அனைத்து விவசாயிகளுக்கும் கால்நடை ஆர்வலர்களுக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நம்ம பதிவுக்கு போயிடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்திங்கன்னா குண்டடம் மாட்டுச்சந்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சந்தை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு தாராபுரம் செல்லும் சாலையில் குண்டடம்ங்கிற ஏரியாவில் தான் இந்த சந்தை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. பிரதி சனிக்கிழமை காலையில் ஒரு 10 மணி அளவில் கேட் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. உள்ளே போனோம்னா ஒரு 2 மணி மட்டும் சந்தை நடக்குன்னு நினைக்கிறேன். விதவிதமாக ரகரகமாக நாட்டு மாடுகள், கலப்பின மாடுகள், காங்கேயம் காளைகள், கன்றுகள், கிடாரிகள்னு விதவிதமாக ரகரகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அது போக ஹெச்எஃப்லேயே கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள்னு எருமைகள் முதல் கொண்டு அனைத்து விதமான மாடுகளும் இந்த சந்தையில் வந்து குறைந்த விலையில் நம்ம வாங்கலாம். என்ன காரணம்னா நேரடியாகவே விவசாயிகள் மற்றும் கால்நடை ஆர்வலர்கள் வளர்த்தி கொண்டாடுறங்காட்டி விலை கொஞ்சம் கம்மியாகவே வாங்கலாம். ஓகே, இந்த சந்தைக்கு நம்ம இன்றைக்கி போயிருக்கோம், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு விற்பனை விலை நிலவரம் பார்த்துடலாம். மெயின் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 10 மணிக்கு மேலே போனோம்னா மாடுகள் வந்து உள்ளே வந்து இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிடும். இறங்கினோன்னே டைரெக்டாக நம்ம போய் வாங்க முடியாது. ஒரு மணி நேரம் கழித்து மாடுகள்லாம் ரிலாக்ஸாக ஒவ்வொரு இடத்துல நின்னதுக்கப்புறம் நம்ம போய் வாங்கிக்கலாம். ஓகே நண்பர்களே, அப்படி இன்றைக்கி விலை நிலவரம் எப்படி என்னன்னு பார்த்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம்.
வணக்கம் நண்பர்களே, நாம இப்ப பாக்குற முதல் பதிவுல பாத்தீங்கன்னா நாட்டு மாடுகள், காங்கேய இனத்தை சேர்ந்த நாட்டு மாடுகள் கன்றுகளோட விலை நிலவரத்தை பார்க்க போறோம். அப்படியே உள்ள போயிடலாம். என்ன விலைக்கு வந்துட்டு இருக்கு இன்னைக்குன்னு நிறைய மாடுகள் வரத்து இருக்கு. அப்படியே உள்ள பார்த்தோம்னா எடுத்தோடனே பாத்தீங்கன்னா அருமையான மயில காளைக்கன்று ஒண்ணு வாங்கியிருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு திப்பு திப்புன்னு அம்சமா இருக்கு. கண்ணை பிடிச்சி கட்டிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க கிட்ட என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க, எத்தனை மாசம் கண்ணு என்ன ஏதுன்னு கேட்டுருவோம். கண்ணு அப்படியே பல்லு பிடிச்சி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாடு உங்களுதுங்களா?
ரேஸ் போறது
பேமெண்ட் விலை முடிச்சு பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்குள்ள இன்னொரு கண்ணு பிடிக்கிறதுக்கு அவசரமா போயிட்டாங்க. வந்திருக்கிறவங்க வந்து ரேக்லா பிரியர்களாட்டு இருக்கு. ஓகே, 19 ரூபாய்க்கு விலை முடிச்சிருந்தாங்க. அப்படியே உள்ள போய் பார்த்துடலாம்.
உதச்சு கதிச்சு போட போகுது.
எனக்கு வாங்க. எந்த நாட்டு வாங்குறது? எனக்கு ரெண்டு வாங்கி கொடு நீங்க.
அது போக பார்த்தீங்கன்னா இங்க ரெண்டுமே ஜோடி காலக்கண்ணு, மயிலை ஒன்று காரின்னு நினைக்கிறேன்.
எங்கடா மாடு இருக்கு, எங்கடா மாடு
ரெண்டு கண்ணு கட்டி வச்சிருக்காங்க. ரெண்டு செல்லும் மையாவோட கண்ணு தான். அது போக
சொன்னதே 19,000 மழுப்படி இவர் ரெண்டு
இங்க ரெண்டு கண்ணு இருக்கு. ரெண்டுமே மயில கண்ணு, ஆள் முடிய இருக்கு.
வண்டி எடுத்துட்டு வண்டி ஓட்டுறது கடைக்காரனுக்கு, டீ கடைக்காரனுக்கு, டீசல்காரனுக்கு.
அண்ணா வணக்கம்.
ஆ வணக்கம், சொல்லுங்கண்ணா.
இது வந்து ரெண்டு கண்ணு கொண்டாந்துருக்கீங்க.
6 கிலோ கொண்டாந்துருக்கோம்ண்ணா. 6.
6 கண்ணு.
ஆமாண்ணா.
என்ன ரேட் வருதுங்க ரெண்டு கண்ணு ஜோடி?
அண்ணா இது ரெண்டு 35 ரூபா வருதுண்ணா.
35.
ஆமாம்.
எத்தனை மாசம் கண்ணுண்ணா?
அன்னைக்கு ஒரு 9 மாதம் இல்லைண்ணா.
9 மாசம் கண்ணு.
ஆ
சரி, அந்த ஜோடி காரி மயில பாறாங்காலை அது எத்தனை மாசம் கண்ணுங்க?
அது 40 ரூபா வருதுண்ணா. ஆ ஆமாண்ணா. காரிக்குண்ணா. அதுவும் 9 மாதம் 10 மாதம் இருக்குண்ணா.
9-10 மாசம் இருக்கு.
ஆமாம்.
அப்படியே அந்த ஜோடி முடிஞ்சுங்களா வேலை?
ஆ முடிஞ்சதுண்ணா 42ங்க.
42க்கு முடிஞ்சிருக்கும் அந்த ஜோடி.
ஆமாம் ஆமாண்ணா.
அது நல்ல ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்கு. அது எத்தனை ஒரு வருஷம் இருக்குங்களா?
ஆ ஒரு நிமிஷம் ஆச்சு.
ஒரு வருஷம் ஆச்சு. இந்த மாதிரி கண்ணு வேணும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்?
வாங்கிக்கலாம்ண்ணா. ஆ வாங்கிக்கலாம்.
இல்ல நீங்க எதுவும் வச்சிருக்கீங்களா?
வச்சிருக்கிறோம்ண்ணா.
எத்தனை கண்ணு ஒன்று கைவசம் இருக்குங்களா?
ஒன்றும் வீட்டில் ஒன்றும் இல்லைண்ணா.
ஒண்ணும் இல்ல, ஆறையும் கொண்டாந்து கேக்குறீங்களா?
ஆயிரம் வாங்கிட்டோம்ண்ணா.
சரி சரி, அப்ப சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்ண்ணா.
சரி ஓகேண்ணா.
சரி.
அப்படி இதுல பார்த்தோம்னா 3 கண்ணு கொண்டாந்துருக்காங்க. அப்படிங்களா? நட்சத்திரம் கேட்க விட்டோங்க. சரிண்ணா. பார்த்தா அருமையான ரெண்டு சிம்மராசிங்களா? இவர் சிம்மராசி, ஆமா சரியான கோபக்காரரு. அவர் வந்து பரணிங்களா? அவர் போர்ஸ் அதிகமா இருப்பாரோ? ரெண்டு பிஸியா இருக்கிறாங்க. ஓகே, இது வந்து 1.5 வருஷமான செவலை கண்ணு, ரெண்டு HSL மாதிரி இருக்கு. இது ரெண்டுமே சேர்ந்து 1.5 வருஷ கண்ணுன்னு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. சுழி சுத்தமான கண்ணுன்னு இருக்காங்க. அது போக இங்க இருக்கிற மயிலை, இந்த கண்ணும் பார்த்தீங்கன்னா 1.5 வருஷ கண்ணு தான். இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படி இந்த இருந்து காமிப்போம், அப்பதான் நல்லா தெரியும். அடுத்து பாத்தீங்கன்னா முத்து பிள்ளை நினைக்கிறேன். இந்த ஒரு கண்ணு முடிச்சுட்டு வந்துருக்காங்க. இது வந்து ஒரு 6 மாசம் இல்லைன்னா 8 மாசத்துக்குள்ளதான் இருக்கு நினைக்கிறேன். ஆனா இது என்ன ரேட் வருது?
10 ரூபா. 10 ரூபா தான் சொல்றாங்க. எத்தனை ஒரு 6 மாசம் கண்ணு இருக்குங்களா? 6 மாசம் போன மயிலு கண்ணு 10 ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. செவலை மயிலுன்னு ரெண்டு நேரத்துல அருமையான 2 மாடு கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே வந்து கிடாரி தான். நீ ஈ தரங்கிருக்கா இல்லையான்னு தெரியல, அப்படியே அண்ணன் கிட்ட கேட்டுருவோம்.
நிக்கிறோம்.
அண்ணா வணக்கண்ணா, உங்க பேரு?
வணக்கங்க. பேர் துரைசாமி.
நீங்க எப்படி விவசாயியா வியாபாரியா?
விவசாயி, வியாபாரம் பண்ணுவோம்.
சம்சாரி. சம்சாரி அப்படின்னா விவசாயம் பண்ணுவீங்க, வியாபாரம் பண்ணுவீங்க. வளர்த்தி கொண்டாந்துருக்கீங்களா?
நம்ம வாங்கி.
வந்து 2 மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆ,
என்ன ரேட்ல வருது உங்களுக்கு?
இது 32 ரூபா வருது, இது 27 ரூபா வருது.
27. எத்தனை மாசம்? எத்தனை மாசம்?
ஒரு 1.5 வருஷம்
பல்லு போடலீங்களா?
பல்லு போட்டிருக்காது.
சந்தையிலங்க, சந்தையில
அது ஒரே இது போடும்.
இந்த மாதிரி மாடுகள் என்ன கிடைக்குமா?
கடை சந்தைக்கு கொண்டாரு.
எந்த கோளாறு கிடையாது.
2 மணி ஆகும். கூப்பிடுறேன்.
காங்கேயம்.
சரி ஓகே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா காங்கேயத்துல இருந்து ஒரு செவலை பிளஸ் ஒரு மயிலை கண்ணு மாடு கொண்டாந்துருக்காங்க. கண்ணு பாத்தீங்கன்னா பெருசாயிருச்சு, கிடாரி கண்ணுன்னு தான் நினைக்கிறேன். ரெண்டுமே சேல்ஸ்ன்னு சொன்னாங்க. ஒவ்வொன்றும் என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு ஒரு மாட்டுக்கார்ட்டையே கேட்டுருவோம். மாடு நல்லா ஜம்முன்னு இருக்கு, பாத்துட்டு இருக்காங்க சொல்லி எல்லாம்.
வணக்கம்ண்ணா, என் பேர் சேகருங்க.
கிடாரிங்களா?
கிடையாது இருக்குங்க, நாட்டுக்கண்ணுங்க. ஏதுங்க ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குங்க, ஒரு வருஷத்துக்குள்ள இருக்குங்க. ஆமாங்க.
என்ன ரேட்னா வரும்?
இது 23 ரூபா வருதுங்க. அதெல்லாம் எந்த வையம் இல்லைங்க. இல்லைங்க, நான் காட்டுக்குள்ள வாங்கி கொண்டு வந்துடுறேனுங்க.
நீங்க வளர்த்தி கொண்டு வரீங்களா?
வாங்கி கொண்டு வரணுங்க. ரேட் 23 ரூபா சொன்னேங்க. 23ங்க. இதோட அம்மாங்க இது. இவர் 30 ரூபா சொல்கிறேங்க அம்மாவை. இது செனை இல்லைங்க, செனை இல்லைங்க. ஆமாம், விரதலைங்க. ஆமாம், காலை சேர்த்திக்கலாங்க. 30 ரூபா சொல்கிறேங்க. ஓகேங்க. எந்த குறையும் இல்லைங்கண்ணா. கான்டாக்ட் பண்ணல வேண்டாங்க.
நம்பரு பேர் சொல்லிருங்க.
சேகருங்க, கொடுவைங்க. உங்கள் மொபைல் நம்பர் வந்து 93ங்க 60 600 364ங்க. 364ங்க. 364.
எத்தனை மாடு கைக்கு
காட்டுக்கு சுற்றி வாங்கிக்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி வாங்கி தருவோங்க. மேலே வாங்கி தருவோங்க.
சரி ஓகே.
ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க. எந்த யூடியூப் சேனல்?
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான பிள்ளையில சேர்ற கிடாரி கண்ணு, சந்தன பிள்ளையில சேர்றது. இது வந்து ஒரு 6 மாச கண்ணுனாங்க. சுழி சுத்தம் இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. கண்ணு பாக்குற நல்லா திப்பு திப்புன்னு ஜம்முன்னு அழகா இருக்கு. வாலெல்லாம் பிடிச்சி செக் பண்ணி பாக்குறாங்க. அப்படியே நம்ம உள்ள போனோம்னா உள்ள அங்க 2 காளை செவலை பிளஸ் மயிலை மயிலை நல்லா கருக்கா ஏறி ஜம்முன்னு இருக்கு.
அப்படியே அங்க போய் பார்ப்போம். செவலை நல்லா பாக்குறது திப்பு திப்புன்னு அழகா இருக்கு. இன்னும் பல்லு போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். இது பாத்தீங்கன்னா நல்லா கருக்கா ஏறி இருக்கு. ஆள் கண்ணு எல்லாம் பாக்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு, நெத்தி போட போட. இது வந்து என்ன விலை வருதுன்னு அண்ணன் கேட்டா தான் தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே கொஞ்சம் டீடைல் மட்டும் சொல்லுங்க.
ஆமாங்க.
அந்த பேச்சே வேண்டாம் அப்படிங்கிறீங்களா? சரி, என்ன ரேட் வரும்? என்ன விலை வரும்?
விலைங்களா? விலை 60,000 ரூபா சொல்லுச்சு.
எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க ஒண்ணு?
1.5 வருஷத்துக்கு.
1.5 வருஷம் கண்ணு. சரி, ஓகேண்ணா. அவர் வந்து பேச மாட்டேங்கிறாரு. 60 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. 1.5 வருஷமான கண்ணு ரெண்டுமே பாக்குறது நல்லா ஜம்முன்னு இருக்கு. அப்படியே நம்ம அந்தல போயிடலாம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா இன்னும் பல் போடாத அருமையான காங்கேயம் காளை. காய் அடிச்சு காது ஓட்டி இருக்காங்க. ரேக்லா கீது யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு 30 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி அருமையான மாடுகள் வேணாலும் நம்ம குண்டடம் சந்தைக்கு வந்தா வாங்கலாம். நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற காங்கேய மாடுகளை பத்தி மட்டும் தான் பாத்துட்டு இருக்க போறோம். அப்படியே அந்த டேய் டேய் டேய். மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களா இருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏங்க நேற்றுக்கு அவங்ககிட்டயே சொல்லி கண்ணு கொண்டாந்த உடனே பார்த்தோன்னே டேய் சொல்றது உங்க குடும்பம் நல்லா இருக்குங்களா?
மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆள் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம் நண்பர்களே.
நிரம்பாருங்க.
கண்ணுக்குட்டி ரொம்ப சேட்டைக்காரனா இருக்கிறேன். இப்பதான் சூட்டி பாக்குறேன்னு நினைக்கிறேன். ஆள் நிற்கவே மாட்டேங்கிறேன்.